அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு ரிட்டன் கிஃப்ட் ஆர்டரு எடுத்திருந்தோம். அதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி அனுப்ப போகிறோம். அதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக நம்மக்கிட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி பேக்ஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பேக்ஸ் வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இனி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பேக்ஸு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது ரெடி பண்ணோன்னே அமுச்சிடுவோம். மூணு சைஸில் அவங்க கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு சைஸ்லேயும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பேக்ஸு. இது ஒன் ரோல் பேகு, இது one point two five roll, இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரோல்ஸு. நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் வீடியோஸ், ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்கிறது பேகு. அதை பார்த்துட்டு நம்மளுக்கு ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக அவங்க கலர் சாய்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம எல்லா கலர்ஸும் கலந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ஒரு ரோல் பேகு, ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதில் ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பேக் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து இருபத்தஞ்சி பேக்ஸு, இதில் இருபத்தஞ்சி, அதில் இருபத்தஞ்சி. ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரோலில் இருபத்தஞ்சி, ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருபத்தஞ்சி, ஒரு ரோலில் இருபத்தஞ்சி பேக்ஸு. இப்போ செவன்ட்டி ஃபைவ் பேக்ஸ் அனுப்புகிறோம். அப்புறம் இதை முடித்தோடனே மேக் பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி ஆனோடனே நம்ம மீதி பேக்ஸும் நம்ம டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவோம். இதில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு பேக் வந்து ப்ளைன் கலராக கேட்டிருந்தாங்க. ப்ளைனில் வந்து சிங்கிள் கலராக அந்த மாதிரி ஒரு அஞ்சு பேக் ரெடி பண்ணியிருக்கோம். Apple green, green, blue, red, grey colour. இந்த பேக்ஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக நாலு ரெண்டு கட்டம், ஒன்றரை ரோல் பேக் போட்டோம் பார்த்தீங்களா, நாலு ரெண்டு கட்டம் அந்த பேகு. அது அந்த பேக் மாதிரி இந்த இருபத்தஞ்சி பேக்கும் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் எல்லா கலர்ஸும் காம்பினேஷன் பண்ணி நம்ம ரெகுலராக நம்ம போடுற கலர்ஸு ரொம்ப நீட்டாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா பேக்ஸ்க்குமே ஹூக் மாடல் கைப்பிடி தான் போட்டிருக்கோம். இது நம்ம பார்ட்ரு பேகு. ஒன்றே கால் ரோலில் நம்ம பார்ட்ரு பேக் ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஒரு செவன்ட்டி பேக்ஸ் ஹண்ட்ரட் பேக்ஸ் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு அதே மாதிரியும் வேணும் அப்படின்னாங்க. நாங்கள் எல்லாத்துக்குமே ஹூக் மாடல் கைப்பிடி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா பெரிய பேக்காகவே வந்திருக்கு. ரெண்டு ரெண்டு பேகு ஒவ்வொரு கலரில் நம்ம போட்டிருக்கோம்.
ரொம்ப நீட்டாக கலர் பாருங்கள். Violet, blue, sapphire green, golden, light gold, copper, silver, brown, dark brown. அது மாதிரி பிளாக் எதுவுமே நம்ம கலக்கல. பீகாக் ப்ளூ, க்ரீனு எல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பேக்குங்களும் அதே மாதிரி தான். இது நம்ம ஒரு ரோல் பேக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது ஒரு சின்ன பார்டர் கொடுக்கறதுக்காக இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டு பேக், ரெண்டு ரெண்டு லைன் வந்து நம்ம பார்டராக ரெடி பண்ணிட்டோம். ப்ள ரொம்ப ப்ளைனாக இருக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக பட்டுப்புடவை பார்டர் மாதிரி அழகாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்குமே கைப்பிடி ஹூக் மாடல் தான். சின்ன பையாக இருந்தாலுமே இந்த மாதிரி ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், pista green, lavender, light lavender, dark violet, yellow, green, எல்லா கலருமே, லெமன் எல்லோ, ஆரஞ்சு, நிறைய கலர்ஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளைனில் அதே மாதிரி இதுலேயும் ப்ளைனில் அஞ்சு கலர் கேட்டிருந்தாங்க. அஞ்சு பேக் வந்து ப்ளைனில் வேணும் அப்படின்ட்டு சிங்கிள் கலராக அதுவும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது அஞ்சுமே சிங்கிள் கலரில் ரொம்ப நீட்டாக ரெடி பண்ணிட்டோம். நம்ம எல்லாமே ஒரு டீம் ஒர்க்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இங்கே சேலம்லேயே தான் எல்லாத்துட்டையுமே கொடுத்து வாங்கிக்கிறோம். நம்ம லேடிஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. நம்ம பேக்ஸுங்கெல்லாம் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது மாதிரி பேக்ஸ் உங்களுக்கும் வேணும்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டைம் கொடுங்க. டைம் கொடுத்தா நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஃபேமிலி ஃபங்க்ஷனு, நவராத்திரி, வரலட்சுமி விரதம் எல்லா மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு, வளைகாப்புக்கு எல்லாத்துக்குமே எடுக்கிறாங்க. இப்போது இந்த மூணு பேக்குமே மெஷர்மெண்ட் நான் சொல்கிறேன். இந்த bag one point five roll, base நீளம் வந்து இருபத்தி நாலு, அகலம் பதினொன்று, ஹைட்டு இருபத்தி நாலு. கைப்பிடி ஹூக் மாடல் கைப்பிடி. நம்ம ரெகுலராக இந்த பேக் நம்ம நிறைய போட்டிருக்கோம். இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரோலு, இது one point two five roll. இதுக்கு வந்து ஆறே கால் அடி கட் வயர் வெட்டிக்கணும். இந்த ஒன்றரை ரோலுக்கு ஆறே கால் அடி கட் வயரு, இருபத்தி நாலு நீளம், அகலம் பதினொன்று, உயரம் இருபத்தி நாலு. இது அஞ்சரை அடி கட் வயர். அஞ்சரை அடி கட் வயர் வெட்டிக்கிட்டிங்கன்னா நீளம் இருபத்தி ஒன்று, பேஸ் நீளம், அகலம் ஒன்பது, மேலே ஹைட் இருபது. இது பார்டர் டிசைன் போட்டிருக்கோம். கீழே நாலு லைன் போட்டுட்டு மேலே அஞ்சு லைன் பார்டர் கொடுத்துட்டு மேலே பதினோரு லைன் போட்டுடணும். இதுதான் இதனுடைய மெஷர்மெண்ட்டு. லாஸ்ட் ஒன்று ஒன் ரோலு. இது அஞ்சே கால் அடி கட் வயரு, நீளம் பத்தொம்போது, அகலம் ஒன்பது, ஹைட்டு பத்தொம்போது போட்டு ஒன்று மடக்கிட்டோம். கைப்பிடி எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஹூக் மாடல் கைப்பிடி தான்.
இது மூணு சைஸில் தான் நம்ம பேக்ஸ் ஒவ்வொன்றுலேயும் ஐம்பது ஐம்பது பேக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பேட்ச்சு இப்போ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அனுப்புகிறோம். நெக்ஸ்ட் பேட்ச்சு இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் அனுப்பி விட்டுருவோம். பேக்ஸுங்கெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். பாருங்கள், ப்ளைன் கலர்ஸ்னால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம எல்லா கலர்லேயும் நம்ம போட்டுக்கலாம், தேவைப்படுற கலர் அத்தனையுமே போட்டுக்கலாம். ஒரே சிங்கிள் கலராகவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பேக்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். ரேட் எல்லாம் நான் சொல்கிறேன். பேக்ஸுங்க உங்களுக்கு சிங்கிள் கலராகவும் நம்ம எடுத்துக்கலாம், மல்டி கலராகவும் எடுத்துக்கலாம், ஒரே கலராகவும் எடுத்துக்கலாம், டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பேக்ஸுமே கஸ்டமைஸ்டு கலரு, டிசைன்ஸு எல்லாமே நம்மளுக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ நம்ம அழகாக நம்ம வீட்டுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கலாம். அது மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேக்ஸ் வேணுங்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.